திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு கோவிலில் நிர்வாகம் சார்பாக வெள்ளி ஊஞ்சல், ஏராளமான பெண் பக்தர்கள் சாமி தரிசனம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மாரியம்மன் கோவில் தெருவில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு கோவிலில் நிர்வாகம் சார்பாக வெள்ளி ஊஞ்சல் வெள்ளி ஊஞ்சலில் மாரியம்மன் உற்சவம் வைத்து குழந்தைகள், பெண் பக்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி ஊஞ்சலை ஆட்டி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் வளாகத்தில் உள்ள அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள மாரியம்மன் சாமியை கும்பிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றக் கோரி கும்பிட்டு சென்றனர். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பாக பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டதால் கோவில் நிர்வாகம் சார்பாக தகுந்த பாதுகாப்பு வழங்காததால் பக்தர்கள் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டன. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் கிருபாகரன்.